டேய், நான் போயிட்டு வரேன்டா.
ஹாய் அத்தை.
பாய்மா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரேன்.
டைம் ஆயிடுச்சா? என்ன மாமா, அத்தை எங்கே போகிறாங்க இவ்வளோ அவசரமா?
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பீச்சுக்கு போகிறாங்க.
எதுக்கு இந்த நேரத்தில் போய் பீச்சுக்கு அனுப்புற?
ஏன் இப்போ போனால் என்ன?
சாயங்காலம் வருவாங்கல்ல, அப்போ தெரியும் உனக்கு.
பார்க்குறேன்.
என் மூஞ்சி என்னாலேயே பார்க்க முடியலையே.
மோ, யார் இந்த வீட்டு முன்னாடி முக்காடு போட எழுதுனுங்கிறத?
டேய் முருகா, நான் தான் அம்மாடா.
என்னம்மாச்சு?
இந்த தனா பீச்சு கூப்பிட்டான்னு போனேன்டா, போன இப்படி கருப்பா வந்து நிக்கிறேன்டா.
நான் தான் சொன்னேன்ல மாமா, இந்த உச்சி வெயில பீச்சுக்கு போனால் இப்படி கருத்து வராமல் வேற எப்படி வருவாங்க?
இப்படி கருத்துட்டே இப்போ என்ன பண்ணுறது?
வீட்டுக்கு வாங்க அத்தை, உங்களை ஒரு மேஜிக்கே பண்ணுறேன். இதை பிடிங்க.
என்னம்மா இது?
இதுதான் சர்வாயுஷ் நேச்சுரல்ஸோட beat and rose soap, de tan expert. இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்ம டேன் ரிமூவ் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸ் இன்னுமே பிரைட் அண்ட் க்ளோவாக மாறும்.
இது யூஸ் பண்ணால் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது.
இது 100% நேச்சுரல். அது மட்டும் இல்லாமல் இதோட pH லெவலும் ரொம்ப நியூட்ரலாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்க்குமே ரொம்ப பெஸ்ட்டு. இதில் எந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸும் இல்லாததுனால சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஈவன் இது ப்ரெக்னென்சி சேஃபும் கூட. இது ஒரு ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்களேன், அப்புறம் தெரியும் இதோட ரிசல்ட் என்னென்னு. இது எல்லா ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகும். இன்னும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களோட என்கொயரிக்கு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க.